நம்ம நாட்டுல ஐந்தாண்டு திட்டம்னு ஒரு கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அது இந்த தேசத்தின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்குகளை கொண்டதாக இருக்கிறது. எல்லா துறையும் நமக்கு முக்கியமானதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு துறையை நாம் கூடுதலாக கவனித்து அதிலே தன்னிறைவு அடைய வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாட்களாக நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அப்படி ஏதாவது ஒரு திட்டங்களை வைத்திருக்கிறோமா? இந்த 5 ஆண்டுக்குள் நான் இப்படி இருக்க வேண்டும், அடுத்த 5 ஆண்டுக்குள் நான் இவ்வாறு இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு திட்டமும் நம்மிடம் இல்லை. நாம் திட்டம் போடுவது எல்லாம் எப்பொழுது தெரியுமா? புத்தாண்டு தினத்தின் முதல் நாள் அன்று மட்டுமே நாம் திட்டம் போடுவோம். அடுத்தடுத்த நாட்களில் எல்லாம் அந்த திட்டம் ஒரு ஓரமாக இருக்கும். நாம் வேறு மாதிரியான செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருப்போம். எப்பொழுதும் போல சாப்பிட, தூங்க, சொன்னதையே சொல்ல, கேட்டதையே கேட்க, பார்த்ததையே பார்க்க, இப்படி காலத்தை கழித்து கொண்டிருப்போம். அப்படிலாம் இருக்காம என் வாழ்க்கையை வீணாக்காமல் விரைவில் நான் இந்த உலகத்துக்கு என்ன காரணத்துக்காக வந்தேனோ அதனை முடித்து கொண்டு செல்வதற்கான வழியை காட்டு என்று pattinathar நமக்கு ஒரு பாடல் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். உண்டதே உண்டும், உடுத்ததே உடுத்தும், அடுத்தடுத்து உரைத்ததே உரைத்தும், கண்டதே கண்டும், கேட்டதே கேட்டும், கழிந்தன கடவுள் நாளெல்லாம். விண்ட தாமரை மேல் அன்னம் வீற்றிருக்கும் விழவு அறா வீதி வெண்காடா, அண்டரே போற்ற அம்பலத்து ஆடும் ஐயனே உய்யுமாறு அருளே. உண்டதே உண்டும், உடுத்ததே உடுத்தும், அடுத்தடுத்து உரைத்ததே உரைத்தும், கண்டதே கண்டும், கேட்டதே கேட்டும், கழிந்தன கடவுள் நாளெல்லாம். விண்ட தாமரை மேல் அன்னம் வீற்றிருக்கும் விழவு அறா வீதி வெண்காடா, அண்டரே போற்ற அம்பலத்து ஆடும் ஐயனே உய்யுமாறு அருளே. இந்த பாடலுக்கு விளக்கமெல்லாம் தேவையில்லை, எளிமையான வார்த்தைகள். ஆக நாம் நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு குறிக்கோளை நோக்கி பயணித்து அந்த குறிக்கோள் வெற்றி பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எப்போதும் போல பழைய விஷயங்களையே செய்து கொண்டே இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.